அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீண்ட நெடிய நாளாக எந்த ஒரு காணொளியும் நான் வெளியிடவில்லை. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தல் மிக மிக சமீபத்தில் இருக்கிறபடியால் அதற்கான காரியங்களை குறித்து தினந்தோறும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தேன். ஆகவே என்னால் அதை செயல்படுத்த முடியவில்லை. அதற்காக நான் வருந்துகிறேன். ஆனால் இன்றைய தினம் காலையிலே ஒரு அன்பு சகோதரர் Thoothukudi நேஷனல் டயசிலிருந்து இப்படி பெரம்பு சேனல்ல ஏதோ தேர்தலை நடத்தலாம் என்று நீதிபதி உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். உங்களிடம் வருகிற கருத்து தான் அது சரியாக இருக்கும். ஆகவே நீங்கள் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் அதற்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான லீகல் போய் நான் கேள்வி, அதாவது சட்ட வல்லுநர்கள்ட்ட இந்த தீர்ப்பை குறித்து விளக்கம் கேட்டேன். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது டிஎஸ்எஃப் அணியிலிருந்து ரட்சகன் என்கிற சகோதரர் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார். அதற்கு அதெல்லாம் வந்து இம்ப்ளீட் பண்ணி SDK Rajan குரூப்ல இருந்து 2-3 பேர் இம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அந்த கேஸை நடைமுறைக்கு கொண்டு வரும் பொழுது எங்களுக்கு இந்த தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும், கடைசி கட்டத்தில் நிற்கிறது என்று இவர்கள் வாதம் வைத்த பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்கள், ஓகே நடத்தலாம், ஆனால் கீழ் கோர்ட்ல போய், அதாவது Thoothukudi யில போய் கோர்ட்ல போய் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போய் நீங்க உங்க சமாச்சாரத்தை விளக்கம் கொடுத்து அதுல தீர்ப்பு வாங்கிடுங்க என்று இந்த மனுவுக்கு அலௌடு என்று கொடுத்திருக்காங்க. ஆகவே தேர்தலை நடத்த அலௌடு கிடையாது. இதைத்தான் திரித்து புரித்து பேசுகிறார்கள். எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இதைத்தான் ஒரு சகோதரர் என்னை நீங்கள் விசாரித்து சரியானபடி மக்களுக்கு விளக்கம் கொடுங்கள் என்று சொன்னார்கள். பாருங்க, அதிக வேலைப்பளுனால நான் காணொலியில வர முடியல. மிகுந்த மனவேதனையோடு இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இதை யாருக்கு வெளியிடுகிறேன்? உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கும் மாண்புமிகு நீதிபதிகள் அவருக்கும், உயர் நீதிமன்றத்தில் நடைமுறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி அவர்களுக்கும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ்க்கும் இந்த காணொலியை நான் வெளிப்படுத்துகிறேன். அதாவது Thoothukudi நேஷனல் டயசிஸ்ல இருந்து அந்த செனாடுல வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து நீக்கப்பட்டபடினால், அதாவது மாடரேட்டர் அண்ட் இது யாரு ட்ரெஷரர், ஜெனரல் செக்ரட்டரி, இந்த பதவிகள் வந்து ஸ்டே ஆர்டர் ஆயிருக்கு, உச்ச நீதிமன்றத்தை வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற காரணத்தினால் ஒரு தரப்பு, அதாவது டிஎஸ்எஃப் தரப்புல இருந்து என்ன பண்றாங்க, ஹைகோர்ட்ல போய் ஐயா எங்களுடைய நிர்வாகம் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே எங்களுக்கு தேர்தல் நடத்த வேண்டும், அதற்கு ஒரு நீதிபதியை கொடுத்து நடத்துங்கள் என்று சொல்றாங்க. 24 டயசிஸும் முடக்கப்பட்டிருந்த நேரத்தில் Thoothukudi நேஷனல் டயசிஸ்ல இருந்து நீதிமன்றத்துக்கு செல்கிறாங்க. இது இவங்களுடைய விருப்பம். அதாவது டிஎஸ்எஃப் குரூப் வந்து அவங்க போய் இது பண்ண, அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஜட்ஜி ஜோதிமணி ஐயாவை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள். நானும் அன்று அவரை ரிசீவ் பண்ணுவதற்காக Thoothukudi ஏர்போர்ட்டுக்கு சென்றேன். அந்த நேரத்தில் பார்த்தா SDK Rajan அணியில உள்ள வாகனத்துல அவர் பிரயாணம் பண்ணி டைசன் ஆபீஸ் வருகிறார். அது மாத்திரமல்ல, அந்த அவர் பிரயாணம் பண்ண டிக்கெட்டும் SDK Rajan அணியிலிருந்து டிக்கெட் போட்டிருக்கிறாங்க. அப்ப இதுவே முதல் கோணல் முற்றும் கோணல் என்று ஆகிவிட்டது. அது மாத்திரமல்ல, நான் அங்கு சென்ற பொழுது ஒரே கூச்சல் குழப்பங்கள், ஆ ஊ என்று கத்தினார்கள். SDK Rajan அணியிலிருந்து பயங்கர குரல் கொடுத்தார்கள். ஆனாலும் அதை கண்டுகொள்ளாமல் நின்று கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு justice jothimani அவர்கள் என்ன சொன்னாங்க, உங்களுடைய இது ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா என் ஆபீஸ் ரூமுக்கு மேலே வாங்க, நான் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் இதை இன்ட்ரோடக்ஷனை முடிச்சுட்டு நான் வந்துருவேன் என்று சொன்னார்கள். அப்ப என்ன சொன்னாங்க, திருநெல்வேலி டயசிஸ் உள்ளவங்க தயவு செய்து கொஞ்சம் வெளியே இருந்துக்கிறீங்கன்னு சொல்ல முடியும். நானும் SDK Dhanraj Samuel அவர்களும் வெளியே வந்து விட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் தான் அவர் பேசிவிட்டு மேலே வந்தார். மேலே வரும் பொழுது SDK Rajan அணியினர் எல்லாரும் இணைந்து அந்த ஆபீஸ் ரூமுக்கு வருகிறார்கள். என்னிடம் வந்து நீங்க உங்க கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்கிறாங்க. வலது பக்கம் SDK Rajan அண்ணன், இடது பக்கம் யாரு நம்ம இவங்க பிரதர் எல்லா அவங்க அணியில் உள்ளவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் உங்களை இன்னொரு முறை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டேன். ஆக கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இரு தரப்புக்கும் நான் கொடுத்திருக்கிறேன். கொடுத்திருக்கும் பொழுது எனக்கு எந்தவித ரெக்கார்டிக்கலா ரிசீவ்டுன்னு கூட தரவில்லை. ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பியிருக்கேன், இமெயில்ல அனுப்பியிருக்கிறேன், நேர்ல கொடுத்திருக்கிறேன். ஜஸ்டிஸ் சந்தோஷம் அவர்கள் ஐயா அவர்களெல்லாம் அதை வாசித்து பார்த்தார்கள். 282 பக்கம் கொடுக்க, அதற்கு இதுவரைக்கும் பதில் தரவில்லை. ஒரு நீதிபதி என்றால் எப்படி செய்ய வேண்டும்? நாம் கொடுப்பதற்கு அந்த பதிலை கொடுக்க வேண்டும். அதாவது அதை நிராகரிக்கிறேன், இல்லை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏதாவது சொல்ல வேண்டும். இது செய்யவில்லை. இது ஒரு பெரிய ஒரு அஃபென்சபிள் தான். அப்போ இது தொடர்ந்து குற்றம் வந்துகிட்டே இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து ஒரு குமாரபுரத்திலிருந்து ஒரு குரூப் வந்தாங்க. வந்து என்ன எப்படியாவது இந்த அநீதியை குறித்து ஒரு காணொலி வெளியிடுங்க என்று சொன்னார்கள். அதற்கு முன்னாடி சில காரியம் சொல்ல பாருங்க. கடந்த 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதி ஆபீஸ் ஸ்டாஃபுக்கெல்லாம் சம்பள உயர்வு கொடுத்திருக்கிறார். ஸ்டேட்டஸ்கோ என்று ஒரு பொசிஷன்ல இருக்கும் பொழுது கோர்ட்டுடைய உத்தரவை மீறி எப்படி இவர் யாரிடம் அனுமதி கேட்டு சம்பள உயர்வை கொடுத்தார்? இது ஒரு பெரிய ஒரு இது. ஏனென்றால் ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் இவருக்கு சாதகமா இருக்க வேண்டும் என்பதற்காக, சாதகமா இருக்கிறார்கள் என்பதற்காக இவங்களுக்கு சம்பள உயர்வு கொடுத்திருக்கிறார். இது ஒரு சட்ட விரோதம். அதாவது இப்ப நான் டைசன் ஆபீஸ் ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுத்ததுக்கு நான் குற்றப்படுத்தி வர்றேன் என்று நீங்க தயவு செய்து நினைக்க வேண்டாம். பட் இந்த நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சட்ட விரோதம் செய்கிறார். அதாவது வயலேஷன் ஆஃப் ஆக்ட், அது சட்டத்தை வயலேட் பண்ணுகிறார். இதை மற்ற நீதிபதிகள் பார்க்க வேண்டும். ஆகவே இது ஒரு பக்கம். அது பக்கம் மாத்திரமில்ல, 3 பேருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டார். நான் வீடியோ போட்டேன். உடனடியாக அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் செய்து விட்டார். அப்போ ஸ்டேட்டஸ்கோ என்று சொல்லும் பொழுது இவர் எப்படி யாரிடம் அனுமதி பெற்று இவர் அப்பாயின்மெண்ட் போட்டார்?
இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டார். இதையும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதி இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு கல்வெட்டு, அதுல வந்து லே செயலாளர் SDK Rajan என்று சொல்லி ஒரு கல்வெட்டு போட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை திறப்புழாவுக்கு பண்ணியாச்சு. இப்போ அதுல சீனாத்தான ஐயா என்ன பண்றாங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்காங்க, நாங்க தான் முந்திரி கொட்டையா முந்தி செஞ்சுட்டோம், அதை நாங்க இப்ப எக்ஸ் லே செக்ரட்டரின்னு போட்டுட்டோம் என்று. அதாவது போட்டது போட்டாச்சு, இது பெரிய குற்ற சுமையாய் மாறிவிட்டது. இந்த பழியும் யார் மீது விழுகிறது? justice jothimani அவர்கள் மீது தான் விழுகிறது. ஏனென்றால் அவர்கள் கொடுத்த இளக்காரமும் அவர்கள் கொடுத்த அநீதி நிமித்தமாக அவர்கள் உரிமை கொண்டாடி கல்வெட்டை திறந்து விட்டார்கள். ஆக தொடர்ந்து பிரச்சனை மேல் பிரச்சனை. இப்ப என்ன வந்திருக்கு தீர்ப்பு? நீங்க கீழ்கோட்டுக்கு போங்க, போய் தேர்தல் நடத்தலாமா என்று. இப்போ இந்த தேர்தல் எப்படி செல்லுபடி ஆகும் ஆகாது என்பதை குறித்து இரண்டு சான்றுகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். திருச்சபை மக்களுக்கும் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் நான் இதை சொல்லுகிறேன். இப்போ டிசி எலெக்ஷன்ல நிறைய குளறுபடிகள் பண்ணி கிட்டத்தட்ட நடுவக்குறிச்சி பாஸ்டேட்ல மாத்திரம் 225 ஓட்டஸ அடிச்சிருக்காங்க. என்னையா நியாயம் சொல்லுங்க? நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா அவர்களே, யாரிடம் என்ன கையூட்டு பெற்றீர்களா என்ன என்று தெரியவில்லை. 225 ஓட்டஸ நடுவக்குறிச்சியில நீங்க டெலிட் பண்ணுங்க, எதற்காக? அது மாத்திரமல்ல, சங்க காணிக்கை இல்லாத நிறைய ஊர்களில் உள்ள எல்லாருக்கும் ஓட்டுரிமை கொடுத்திருக்கீங்க. அதுவும் என்ற புள்ளி விவரத்தோடு வைத்திருக்கிறார், எந்தெந்த பாஸ்டேட்ல இப்படிலாம் அநியாயம் நடந்தது என்று சொல்லி. இப்போ இது போக பாக்கிதாரர் அவ்வளவு வரைக்கும் ஓட்டுரிமை கொடுத்துருங்க. இது எப்படிங்க உங்களால மாற்ற முடியும்? justice jothimani அவர்களை எப்படி இதை மாற்றுறீங்க? எங்க சிஎஸ்ஐடிஏக்கு ஒரு டிடிடிஏக்கு என்று டிஎன்டிஏக்கு என்று ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்திட்டத்தின்படிதான் நீங்கள் தேர்தல் நடத்த முடியும். உங்களுக்கென்று நீங்கள் எல்லாம் நான் ஓய்வு பெற்ற நீதிபதியாக்கும், நான் எல்லாத்துக்கும் பவராக்கும் என்று சொல்லி நீங்க எல்லாம் வயலேட் பண்றீங்க. You are retired judge, 74 years old. நீங்க ஹானஸ்டா நடந்திருக்கணும். ஆனா இதற்கு நீங்க பதில் சொல்றீங்களா? 225 ஓட்டு நடுவக்குறிச்சியில நீங்க வந்து பலவந்தப்படுத்தி அந்த வாக்காளர்களை டிஸ்மிஸ் பண்ணிருக்கீங்க, வாக்கு போட இல்லாம. அது மாத்திரம் இல்லாம 19 பாஸ்டேட்ல, அதாவது எக்ஸிகூட்டிவ் தேர்தல் வரும்போது 19 பாஸ்டேட்ல கிட்டத்தட்ட, சாரி இது இந்த பெருமன்ற உறுப்பினர் தான் சொல்றேன், 19 பாஸ்டேட்ல கிட்டத்தட்ட 500ல இருந்து 700 ஓட்டு இப்படி போயிருக்குது. இந்த நடுவக்குறிச்சியில மாத்திரம் 225 ஓட்டு அடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்துல 19 பாஸ்டேட்ல 500ல இருந்து 700 ஓட்டு, ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், புள்ளி விவரமா இல்ல, அப்ராக்சிமேட் 500க்கு மேல 700க்கு உள்ள இவ்வளவு ஓட்டுகள் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து அடித்திருக்கிறாங்க. இது எதற்காக? SDK Raja அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தலைபட்சமாக செய்தது. அது மாத்திரமல்ல, எக்ஸிகூட்டிவ் தேர்தலில் பாருங்க, 9 பாஸ்டேட், அதாவது 2 கவுன்சில்ல 9 பாஸ்டேட்ல 22ல இருந்து 25 ஓட்டு, சிசி ஓட்டு, ட்ரெஷரர் ஓட்டு, செக்ரட்டரி ஓட்டு, டிசி ஓட்டு, இவைகளை செல்லுபடி செல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். இப்படிலாம் செய்து கொண்டுதான் ஒரு குறிப்பிட்ட அணியினர் SDK Raja அணி முழு எக்ஸிகியூட்டிவ் எடுத்து விட்டார் என்று ஒரு இது பண்றாங்க. இதெல்லாம் ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ நான் வந்து உடனே நீங்க SDK ராஜனுக்கு நான் அகேன்ஸ்ட் டிஎஸ்எஃப்ல நான் என்ன சொல்கிறேன், நியாயத்தை நியாயமா செய்ய வேண்டும், தேர்தல் நல்லபடியா நடக்க வேண்டும், இதுதான் என்னுடைய கருத்து. இதற்கு தானே இவ்வளவு நாள் போராடி கொண்டிருக்கிறோம், இதற்கு தானே நாங்க செய்த பிரச்சனை வரும்னு சொல்லி தானே ஒரு நீதிபதிக்கு சம்பளம் கொடுத்து வைத்திருக்கிறோம். இப்ப பாருங்க, எத்தனை 1 கோடிக்கு மேல அவருக்கு செலவாயிருக்குதுங்க. 2 லட்சம் ரூபாய் சம்பளம், 2 நாள் வந்துட்டு போறதுக்கு பிளைட் டிக்கெட்டு, சாப்பாடு, ஹோட்டலு, எல்லா செலவும், இதர செலவுகள். இது போக அவருக்கு கீழே உள்ள ஜட்ஜஸுக்கு சம்பளம், மேனேஜர் அதுதான் இவருக்கு வேலைக்கு ஆள் போட்டாங்க, இதற்கெல்லாம் சம்பளம். ஒரு மாசம் 15 லட்சம் ரூபாய் கிட்ட அப்ராக்சிமேட்டா செலவாயிட்டு இருக்கு. ஆனா தேர்தல் நடத்தி முடிக்கவில்லை, ஒரு வருஷம் ஆக போகுது. இப்படி பணம் வேஸ்டாக, நம்ம டயசிஸ் ஃபண்ட் வேஸ்டா போகுது. மொத்தத்துல முக்குச்சந்தில கொண்டு நிப்பாட்டி விட்டு போயிட்டாரு. இப்போ நல்லா பாருங்க, இந்த நேரத்துல இடையில வந்து சம்பள உயர்வு பண்ணிட்டு போயிருக்காரு பாருங்க. இப்போ 9 பாஸ்டேட்ல 22ல இருந்து 25 ஓட்டர்ஸ் இதை வந்து அடிச்சிருக்கிறாங்க. இப்படி சிசி ஓட்டு, ட்ரெஷரர் ஓட்டு, செக்ரட்டரி ஓட்டு, டிசி ஓட்டு இவையெல்லாம் அடித்து எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ல இவர் ஜெயிச்சிட்டாரு. இதெல்லாம் எங்க போகுது? இதெல்லாம் எங்க போகுது? நீதிமன்றத்துக்கு போகுது. இதை வைத்து நீங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல கூட வந்து விசாரணைக்கு வரும்போது அங்குள்ள நீதிபதி இதை பார்ப்பார். முறைகேடாக இந்த தேர்தல் நடந்திருக்கிறது, எனவே இந்த தேர்தல் ரத்து செய்கிறோம் என்று சொல்வார். ஆகவே Thoothukudi டயசில் திருமண்டல மக்கள் யோசித்து பாருங்க, இந்த தேர்தல் செல்லாது. நான் ஆரம்பத்திலும் சொல்லிட்டு இருக்கேன், முதல் கோணல் முற்றும் கோணல். இதை விட பெரிய ஒரு பகிரங்கமான ஒரு காரியத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்க திருச்செந்தூர் பக்கத்துல குமாரபுரம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த பாஸ்டர்ல திரு எஸ் யாபேஷ் என்கிற ஒரு சகோதரர், இவர் வந்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினருக்கு 13/8/2022 அன்று விண்ணப்பம் செய்துள்ளார். இதை யார் கொடுக்கிற பாருங்க, பாஸ்டேட் சேர்மன் கொடுத்திருக்கிறார். இங்க வந்து அன்னபோசா அவர் ஜெயிக்கிறார். போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை யாருக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க? ஹானரபிள் justice jothimani, அப்புறம் Rathanraj election officer, John RD Santhosh, இவரெல்லாம் ஜட்ஜஸ், இவர்களெல்லாம் அனுப்பி இருக்கிறார்கள். இந்த ஆதாரங்கள் எல்லாம் இத்தனையும் நீதிமன்றத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, என்னுடைய கையிலும் இருக்கிறது. இதற்கு justice jothimani அவர்கள் என்ன சொல்ல போகிறார்? சரி, இப்ப பாருங்க, இது தெரிவு இப்ப தெரிந்தெடுத்தாச்சு. எதற்காகனா இதுல 2 பேர் வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து SD Prabhakar, திரு SD Prabhakar, இவரும் வேட்பு மனு தாக்கல் பண்ணிருக்கார். இவருக்கு முன்மொழிந்தவங்க யாருன்னா திரு எஸ் குருசுமுத்து என்பவர். இவர் வந்து குமாரபுரம் சேகரத்தில் இருக்கிறார்னு சொல்லி இவர் முன்மொழிஞ்சிருக்கிறார். ஆனா பாருங்க, இந்த குருசுமுத்து எங்க இருக்கிறாரு? வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டவர்கள் என்கிற லிஸ்ட்ல குருசுமுத்து இருக்கிறார். வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டவர் இந்த குருசுமுத்து. ஏன் அவர் நீக்கப்பட்டார் என்று சொன்னால், பிச்சிவளை சேகரத்துல திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் பிச்சிவளை சேகரத்துல திரு எஸ் குருசுமுத்து முதல்ல இருக்கிறார், நம்பர் 1ல இருக்கிறார். அப்போ இந்த பிச்சிவளை பாஸ்டேட்ல உள்ளவர் குமாரபுரம் பாஸ்டேட்ல போய் எப்படி முன்மொழிந்தார்? எனவே பாஸ்டேட் சேர்மன் என்ன பண்றாங்க, இதை ரத்து செய்கிறார். ஒருவர் மாத்திரம் போட்டியின்றி வெற்றி பெற்றார் என்று அறிக்கையிடுகிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு நிறைய திருவிளையாடலாம் பண்ணி குமாரபுரத்துல பழையபடி இவர் என்ன செய்றாங்க, உள்ள கொண்டு வராங்க. யாரு? வயலன்ஸ், யார்? நம்ம justice jothimani அவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல திரும்பவும் இதை கொண்டு வருகிறார்கள். இப்படி நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆதாரபூர்வமாய் ரெக்கார்டிகளாய், எதுவுமே வதந்தி கிடையாது, எல்லாம் ரெக்கார்டிகளாய். இது மாத்திரமல்ல, இங்க பாருங்க, கிறிஸ்டி ஜெயசுதா ஜான் கார்த்திக் இவங்க வந்து சங்கமே கட்டல 2025ல, இவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்குது. அப்ப எவ்வளவு ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது பாருங்க. நம்ம டயசிஸ்க்கு ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்திட்டத்தை உடைப்பதற்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது. இந்த சட்டத்திட்டத்தை வயலேட் பண்ணி தேர்தல் நடத்தியிருக்கிறார். இது எல்லாமே எங்க போயிருக்கிறது? உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. இதுதான் கீழ்கோர்ட்ல வரும் பொழுதும் இந்த சட்ட இந்த பேப்பர் பேசுங்க. இப்போ ஜோதிமணி ஜஸ்டிஸ் உத்தமரா இப்படி அநீதி இழைத்தவரா என்பதை குறித்து இந்த பேப்பருக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? அவர் நீதிபதி. இந்த பேப்பருக்கு அவர் என்ன பதில் சொல்வார்? நீதிமன்றத்தில் என்ன பதில் சொல்வார்? இதில் நடந்ததெல்லாம் அநீதி. அப்போ இதே போல அநேக ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி justice jothimani கேட்கேன், நீங்க நீதிபதியாய் உயர் நீதிமன்றத்தில் இருக்கும்போது இப்படிலாம் நீதி கொடுத்தீங்கன்னா எத்தனை பேர் உங்களுக்கு நிமித்த கண்ணீர் வடித்திருப்பாங்க ஐயா? சொத்து பிரச்சனைன்னு வந்திருப்பாங்க, குடும்பத்துல அடிதடி பிரச்சனை வந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் நீங்க ஒன் சைடா நீங்க நீதிபதியா இருந்து கொடுத்திருந்தீங்கன்னா எத்தனை குடும்பம் உங்களை நிமித்த கண்ணீர் வடித்திருக்கும், யோசித்து பாருங்க. என்ன, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். இங்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு இல்ல, பல ஆதாரங்கள் உங்களுக்கு எதிராக வந்திருக்கிறது. அப்போ ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்றோம், இவருடைய ஃப்ரெண்டு, இவரோட வாக்கிங் போறவர், அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை, அவருக்கு தெரியும் ஜஸ்டிஸ் ஜோதிமணிக்கு. அவர் என்னிடம் போன் செய்து இவர் அப்பாயின்மெண்ட் ஆகி புதிதாக ஜட்ஜி பொறுப்பெடுக்கிறார், அதாவது நிர்வாகியாக பொறுப்பெடுக்கிறார் Thoothukudi diocese என்றவுடன் அவர் என்னிடம் போன் பண்ணி கேட்டார், எத்தனை கவர்மெண்ட் எய்டட் போஸ்டர்ஸ் இருக்கிறது காலேஜில், பிஜி போஸ்ட், ஸ்கூல்ல PG post, BEd post, second degree post இருக்கிறது என்பதை விவரத்தை கேட்டார். எனக்கு நங்குன்னு நெஞ்சில் அடித்தது போல ஆச்சு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆசாமி தான் நல்லவர் போல பாசாங்கு பண்ணுகிறார். ஆனால் என்ன சொல்லுவாங்க, தலையில உள்ள கொண்டையை மறைக்க மறந்துட்டாரு. ஏனென்றால் அவர் உள்ள வரும் பொழுது தவறுகள் நடந்தது. ஏன்னா அவரு ஒருத்தட்ட சாவி ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அவரு விறுவிறுவிறு ஒரு ஆர்டர் போட்டாரு. அப்புறம் சொன்னார், இவரு எனக்கே தெரியாது, அவங்களா போட்டுக்க, இதெல்லாம் கேன்சல் பண்றேன்னு சொன்னார். இப்படி முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் கோளாறு பண்ணியிருக்காங்க. ஆகையினால் திருச்சபை மக்கள் நீங்கள் தயவு செய்து இன்னும் அதிகமாக ஜெபியுங்கள். இது நிச்சயமாக இந்த தேர்தல் செல்லாது, செல்லாது, செல்லாது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்தாலும் இது செல்லாது. கற்பனை உலகத்தில் மிதக்கிறவர்கள் வேணால் மிதந்து கொண்டு இருக்கட்டும், ஆனால் அநீதி ஒருபோதும் நிற்காது. தேவன் வெற்றி சிறப்பார். ஆகவே இந்த நீதிபதி இனி நமக்கு தேவையில்லை. இவர் மூலம் தேர்தல் நடந்தால் நிச்சயமாக இதைவிட அதிக துணிகரமான தவறுகளை செய்வார். ஆகவே இதை வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறபடினால் இனி நீதிபதிகள் தான் இதற்கு பதில் சொல்வார்கள். இத்தனை ஆதாரங்களை வைத்துக் கொண்டு மறுபடியும் இவர் கற்பனை உலகத்துல மிதந்து கொண்டிருக்கிறார், நான் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்லி இப்பொழுது சம்பள உயர்வை கொடுத்திருக்கிறார். 12ஆம் தேதி ஜனவரி மாதத்தில் எந்த தைரியத்தில், எந்த ஒரு உரிமையில், எந்த ஒரு அத்தாரிட்டியில சம்பள உயர்வு கொடுத்தீங்க? ஸ்டேட்டஸ் கோ ஸ்டேஜில் இருக்கிற இந்த வழக்குல எப்படி சம்பள உயர்வு கொடுத்தீங்க? சம்பள உயர்வு பெற்ற ஆபீஸ் ஸ்டாஃபை நான் பகைக்கல, நல்லதுதான், பாவம் கஷ்டப்படுறாங்க, சம்பளம் குறைவா இருந்துச்சு. ஆனா அவர் ஆக்டிங்ல இருக்கும்போது செய்திருக்கணும். ஆனால் இப்பொழுது ஸ்டேட்டஸ் கோ ஸ்டேஜில் செய்ததுதான் தவறு என்று நான் பெரிய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறேன். அவர் உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி ஐயா அவர்கள் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி ஐயா அவர்கள் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வரும்பொழுது அங்குள்ள நீதிபதி ஐயா அவர்களும் இதை கவனத்தில் எடுத்து இவர் செய்த தவறுகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும். அது மாத்திரமல்ல, இவர் மீது நஷ்டஈடு வழக்கு நம்முடைய டயசிஸிலிருந்து தொடர முடியும். ஏனென்றால் கிட்டத்தட்ட 2 கோடி 1 கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவ்வளவு நஷ்டம், டயசிஸ் முடக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் justice jothimani மாத்திரமே. அவர் கீழே உள்ள 2 ஜட்ஜ், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை கூட நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இவர் தான் குருநாதர். அப்போ இவர் மூலம் நம்முடைய டயசிஸ்க்கு பெரிய பண இழப்பு வந்திருக்கிறது. இதற்கும் நஷ்டஈடு வழக்கு நம் தொடுக்க முடியும். ஏனென்றால் இவர் தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் ஒரு 3 மாதம் நடத்தி விட்டு சென்றிருக்கலாம். ஜனவரி மாதம் வந்தாருன்னு நினைக்கிறேன், 3 மாதத்துல நடத்தி விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் குளறுபடி செய்து 2023 சட்டத்தை கைக்கொள்ளவா, 2013 சட்டத்தை கைக்கொள்ள, இப்படியெல்லாம் போட்டு உழைப்பி வாக்காளர் உரிமை இல்லாதவர்களுக்கு வாக்கை கொடுத்து, சங்க காணிக்கை இல்லாதவர்களுக்கு வாக்கை கொடுத்து, ஏல பாக்கி உள்ளவர்களுக்கு வாக்கை கொடுத்து, எல்லா அநீதியும் செய்துவிட்டு இன்றைக்கு முட்டுச்சந்தியில கொண்டு Thoothukudi Nazareth diocese நிறுத்திவிட்டு அவர் அக்கடான்னு போய் சென்னையில போய் உட்கார்ந்துக்கிட்டார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.